வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபி விஷயத்தை எவ்வளவு பேசினாலும் அழுக்காத அளவுக்கு நிறைய வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நான் தாண்டி ஏதோ ஒன்று நடக்க போகுது. இது வந்து பிஜேபிக்கு நல்லதில்லை, அது மட்டும் தெரியுது. பிஜேபி நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்குது. மோடி அவர் நல்லதுன்னு நினைக்கிறாரு, அந்த பக்கம் யோகி அவருக்கு நல்லதுன்னு நினைக்கிறாரு. பிஜேபிக்கு நல்லதல்லைங்கிறது பிஜேபியுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு தெரியுது. கேசவ பிரசாத் maurya அவர்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், யூபியில் ஒரு அசைக்க முடியாத obc முகம். அதனால தான் பிஜேபி அவங்கள வச்சுருக்காங்க. உயர் ஜாதியினர் மட்டும் ஓட்டு போட்டுட்டு இருந்த பிஜேபிக்கு obc அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை கொடுத்ததில் கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு பெரிய பங்குண்டு. ஏன்னா சில பேர் வரலாறை முதல்ல நம்ம பார்த்தோம்னா யூபியோட வரலாறுல நம்ம யோகி எப்படி வராரு, கோரக்பூரில் பிறந்த யோகி அங்கே இருக்கக்கூடிய மடாதிபதி அங்கே போய் மடத்தில் சேர்றாரு. மடாதிபதி இறந்த உடனே அந்த மடாது மடத்துக்கு தலைவர் ஆகிறார். மடத்துக்கு தலைவர் ஆவன வரை எம்பி எலெக்ஷன் ரெண்டு தடவை எம்பியாக தேர்ந்தெடுக்கிறார். மூன்றாவது தடவை ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபி முதல் தடவையாக யூபியில் ஆட்சியை பிடிக்கும் போது மூன்று பேர் பேர்கள் பரிசீலிக்கப்பட்டன. ஒன்று, அப்போது மத்திய அமைச்சராக இருந்த நம்ம அவர் பேர் நல்ல பேர், மத்திய அமைச்சராக இருந்த மனோஜ் சின்ஹா அவர், அதுக்கப்புறம் கேசவ பிரசாத் maurya இவர், அப்புறம் மூணாவது மேயர் தினேஷ். இந்த மூன்று பேரில் யாரோ ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆவார்னு நினைக்கப்பட்டது. ஆனால் அமித்ஷா யாரும் எதிர்பார்க்காத வகையில் யோகியை கொண்டு வரார். யோகியை கொண்டு வரும்போது அதை ஆர்எஸ்எஸ் ஆமோதிக்குது. ஏன்னா மடத்திலிருந்து ஒரு ஆள் வராருக்கும் போது ஆமோதிக்குது. ஏன்னா obc தலைவராக இருந்தாலும் இவர் தீவிரமான இந்துத்துவா, அப்படி ஒரு இந்துத்துவா அவரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி உள்ள வச்சவன் என்ன பண்ணுன்னா, அவருக்கும் ஒரு சமூகம் இருக்குது, ராஜபுத்திர சமூகம். மெதுவாக யோகி என்ன பண்ணுறாரு, அவருக்கான ஆதரவு வட்டத்தை சத்தமே இல்லாமல் உருவாக்குகிறார். அதற்கு அடித்தளம் வெறும் கொள்கை மட்டுமே. முஸ்லீம்களை கண்மூடித்தனமாக எதிர்ப்பது, அதாவது முஸ்லீம்களை விரோதியாக பார்ப்பது, இந்து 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 ராசியம், இதையே பசுவதை சட்டை சட்டத்திலிருந்து பசு பாதுகாவலர்கள்னு ஆரம்பித்து அவர் நிறைய விஷயங்கள் புல்டோசரில் ஆரம்பித்து இதெல்லாம் பண்ணி பிஜேபியை வளர்த்தார். ஆனால் இங்கே தான் ஒரு சின்ன ஒரு மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக யோசனை, யோகி அப்படிங்கிறவரை தாண்டி அமித்ஷா போட்ட கணக்கு. அமித்ஷா என்ன பண்ணார், நேராக இப்போ யூபியில் உட்காந்துட்டு, அப்பா ஜாட் வாங்க, யாதவர்கள் வாங்க வாங்க எல்லாரும் வாங்கப்பா, பார்ப்பா அங்கே இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் யாதவர்களுக்கு மட்டும் இருக்கார், நாங்களாம் அப்படி இல்லை. ஒரு வார்டில் வாங்க படகோட்டு தொழிலாளியா உங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு சீட்டு ரெண்டு ரெண்டு பேர் அதில் போடுவார். நீங்கள் யார், maurya கம்யூனிட்டி இங்கே வாங்க, சர்மாவா இங்கே வாங்க, இப்படி எல்லா இனங்களிலிருந்து ஆட்களை போட்டு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அமைச்சு பிஜேபி அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கான கட்சி, அனைத்து ஜாதியினருக்குமான கட்சின்னு சொன்னதுனால தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது. கிரவுண்டு லெவலில் எல்லா சமூகத்திலையும் ஊடுருவி விட்டார்.
அகிலேஷ் யாதவர்கள் மட்டும், மாயாவதி தலித் மட்டும். ஓகேவா? இப்படி. ஆனால் அந்த தலித் யாதவர்களுக்கும் இடம் அளித்திருந்தார் அமித்ஷா. ஒரு பக்கம் காங்கிரஸ் உயர் ஜாதியினர் மட்டும், பர்மா சர்மான்னு சொல்லிட்டு எல்லாம் ஐ பிராமின்ஸ் எல்லாம் காங்கிரஸில் இருந்தாங்க, வேலையே செய்யாமல். அப்போ பழையங்கால நேரு அவர்கள், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தின்னு ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் யாரும் வேலையே செய்யலை. ஒட்டு மொத்தமாக இங்கே காமராஜர் போனதுக்கப்புறம் காங்கிரஸ் அவுட்டு மாதிரி அங்கே அவுட் ஆயிடுச்சு. அப்போ யோகி வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, obc ஓட்டு, எது நம்ம அமித்ஷா கட்டமைத்து வைத்த obc ஓட்டு, அதே மாதிரி கேசவ பிரசாத் maurya அவர்களை துணை முதல்வராகிறார். அப்போ யோகி அப்படிங்கிறவர் ஒரு தீவிரமான இந்துத்துவா, obc மக்கள் எல்லாம் உள்ளே வராங்க. நான் கேசவ பிரசாத் மௌரியாலாம் உள்ளே வர்றார். இப்படி ஒரு அரசாங்கத்தை உண்டு பண்ணுறார். நடுவில் எங்கே சிக்கல் வருது? யோகி செல்வாக்கு ரெண்டாவது தடவை உயர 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 அது மோடிக்கு ஆபத்து. ஏன்னா ஆர்எஸ்எஸ் யோகியை விரும்புது, மோடியை இல்லை. மோடியா யோகியான்னு கேட்டால் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, யோகி தான் சின்ன பையன், அவரை தூக்கிட்டு வருவோம். ராகுலுக்கு ஆப்போனண்ட்டாக ஒரு ஆளை கொண்டு வரணும். இந்த பக்கம் ராகுல், பிரியங்கா இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயசானவராக இருக்காரு நம்ம மோடியும் அமித்ஷா. இவங்க வயசானவங்க வேணுமா இளைஞர்கள் வேணுமானா மக்கள் யார் பக்கம் போவாங்க? அடுத்து ஒரு பிஜேபிக்கு ஒரு முகமே இல்லையே, காங்கிரஸுக்கு முகம் இருக்குது. அப்போ இளைஞர்கள் யார் பால் ஈர்க்கப்படுவார்கள்? எழுபத்தி மூணு வயசில் இருக்கக்கூடிய மோடியா, சின்ன பையனாக இருக்க ராகுலா? நம்ம யாரையும் குறைச்சலாம் முடிவில்லை. ஏன்னா இளைஞர்களே வேணா, நம்ம மோடி அவர்கள் போட்ட சட்டம் தான் எழுபது எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே யாரும் வந்து பொறுப்பில் இருக்கணும், அவர் தான் சட்டம் போட்டார். இள இளைஞர்கள் இருக்கிறது நல்லது தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கேசவ பிரசாத் maurya அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, போர்க்கொடி தூக்குறாரு. என்னென்னு அவர் மட்டும் தூக்கலை, ரொம்ப கிளவராக பார்த்தீங்கன்னா அவர் தூக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம யோகியுடைய ஆதரவாளராக ஒரு ஆதரவாளராக அவருடைய கம்யூனிட்டி ராஜபையா அவர் ஏற்கனவே தூக்கிட்டார். அவர் வெளில போயிட்டார். எங்கள் அகிலேஷ் கோட்டு போகிற லெவஞ்சுக்கு இந்தியாவுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, கேசவ பிரசாத் maurya என்ன நினைக்கிறாரு, இதுதான் சான்ஸ், இன்னொரு ரெண்டு வருஷம் முதல்வர் பதவி இருக்குது, அதை இப்போ நம்ம பிடிக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக காய் நவுத்திட்டு இருக்கார். பிஜேபி என்ன நினைக்குது, பிஜேபி சரி ரைட்டு, இந்த பத்து சீட்டு வரப்போகுது, அந்த பத்தில் குட்டிகரணம் போட்டாலும் குட்டிகரணம் போட்டு என்ன பண்ணாலும் சரி, பிஜேபி எவ்வளோ கடுமையாக முயற்சி செஞ்சாலும் நாலு அஞ்சுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அஞ்சு உச்சபட்சம், எல்லாருக்கும் கணிப்பு ரெண்டு, நம்ம அதிகம் அஞ்சு. அப்போ யோகி ஒருவேளை தோற்று போனால் இதை காரணமாக பாட்டு இல்லைங்க கேசவ பிரசாத் maurya கொண்டு வரலான்னு ஏன் பிஜேபி நினைக்கக்கூடாது? ஏன்னா குஷ்வாகா சமூகத்தின் அடையாளம் அவர். இன்னொன்று இன்னொருத்தர் இருக்கார், ஹர்ஷவர்தன் சிங் ஏதோ ஒருத்தர், அவர் குருமி இனம், குருமி இனம் கம்மியாக இருக்காங்க. ஆனால் இவங்க குஷ்வா மக்கள் அப்படி இல்லை, அப்படியே ஓட்டு போடுறவங்க மாநிலம் முழுக்க இருக்காங்க. அதுவும் சொல்லி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூர்வாஞ்சல் மாவட்டத்தில் அதிகமாக இருக்காங்க.
அப்போ யோகிக்கு டஃப் கொடுக்கறதுக்கு maurya எல்லாத்துலேயும் சிறந்தவர். இன்னொன்று, மாநிலத்திலேயே obc முகமாக அறியப்பட்டவர். அப்போ அவரை வச்சு, ஏன்னா இன்றைக்கி obc கம்யூனிட்டியை வச்சு தான் ராகுல் அகிலேஷ் இருக்காங்க. அந்த கம்யூனிட்டியை வச்சு ரா காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அடிப்போங்கிறது பிஜேபியோட பிளான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, எம்எல்ஏக்களுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மறுபடியும் நான் நான் சொல்கிறேன், மற்றவங்க மாதிரி ஆட்சி கவிழ்ந்து விடும், நாளைக்கு ஆட்சியெல்லாம் கவுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நூறு எம்எல்ஏக்கெல்லாம் அகிலேஷ் பக்கம்லாம் போக மாட்டாங்க. பி மேலே பிஜேபி ஆட்சியில் இருக்குது, அவ்வளோ ஈஸியாக போயிடுவாங்களா? ஈடியை விட்டு ரவுண்டு கட்டி அடிச்சு விட்ருவார் மோடி. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நிதர்சனமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். புரியாமல் சில பேர் மோடி ஆட்சி நாளைக்கு வரும், நாளைக்கெல்லாம் கவுராது. நம்மளோட கணிப்பு கண்டிப்பாக ரெண்டு வருஷம் ஓடுங்க. மகாராஷ்டிரா அடி வாங்கு, ஹரியானாலாம் ஓரளவுக்கு மோடி தோத்தாருன்னா அப்போ ஆட்டங்காணும். அப்படியே பல்லு ஆட்டங்கானதில் மெதுவாக ஆட்டங்காண்டி டொப்புன்னு உடையும். அதனால் அது வந்து மெது மெதுவாக தான் உடையும். ஆனால் உடையும், மெதுவாக உடையும். அது வரைக்கும் நிம்மதியாக இருக்க முடியாது, எந்த சட்டத்தையும் பண்ண முடியாது. நீங்கள் பிஜேபி ஆட்சியே நடக்காதுங்க, சும்மா சொல்லிக்க வேண்டியதான் அவங்க பிஜேபி ஆட்சின்னு, ஒன்றும் நடக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேசவ பிரசாத் மௌரியாவை வைத்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்களை போய் சந்திக்கிறார். இதுதான் விவாத பொருளாகுது. ஏன்னா நீங்கள் முதல் நாள் போய் மோடியை சந்திக்கிறீங்க, சந்திச்சிங்களா? அதுக்கப்புறம் யோகியை ஏன் பார்க்கல? அவர் தானே முதலமைச்சர், ரைட்டு. அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க, ரைட்டு. கலந்துக்கிட்டு வந்ததுக்கப்புறம் யோகியை சந்திக்கல. ஆனால் பிரச்சனையான ஆளெல்லாம் போய் பார்க்குறீங்க. எதுக்கு போய் பிரச்சனையான ஆளெல்லாம் பார்க்குறீங்க? உங்களுக்கும் அனுப்பிரியா பட்டேலை போய் ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுக்கும் நிஷாந்த் சஞ்சய் சிங் சஞ்சய் நிஷாந்தை போய் ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? மரியாதை மரியாதை நிமித்தமான சந்திப்புனா இவ்வளோ நாள் நான் மரியாதை இல்லாமல் சந்திப்பு பண்ணுவீங்க, என்னங்க அது ஒரு லாஜிக் வேணாமா? அப்போ ஒரு பெரிய வட்டத்தை இன்றைக்கி maurya தயார் பண்ணுறாரு. எப்படி கிரவுண்டை ரெடி பண்ணுறாரு, எத்தனை எம்எல்ஏக்கள், என்ன அவங்க பல்ஸு, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம். அதுக்கு யார் மேலிடத்துல உத்தரவு கொடுத்துட்டாங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கொடுத்தா எல்லாத்தையும் ரவுண்டு கட்டுப்பா, அப்படி அழக்கா தூக்கி அழைக்கா உட்கார வைக்கணும், யாரும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது, ஸ்கெட்சு பக்காவாக இருக்கணும். யோகிக்கு என்ன தர்ம சங்கடம்னா, யோகிக்கு சொந்த கட்சியிலையும் ஆதரவு கம்மியாக போச்சு, கூட்டணி கட்சியும் திட்டுறாங்க, அதுதான் சிக்கல். அவர் என்ன நினைக்கிறாரு, தீவிரமான இந்துத்துவாவாக இருந்தால் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது பின்னால் நிற்கும். அதான் ஒருத்தர் சொல்கிற மாதிரி, இனிமேல் மடம் இனிமேல் மடத்துக்கு போவார் அவர். என்னங்க யோகி தானே மடத்துக்கு போவாருன்னு அவர் யோகின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவர் என்ன யோகியா? பத்து வருஷம் சொகுசாக ஆண்டுட்டு ஊழல் பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்லி கட்சிக்காரன் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன யோகி? மறுபடியும் மடத்துக்கெல்லாம் போக ரெடியாகவே இல்லை, மடம் தயாராக உள்ளதுங்கிறாங்க. மடமே வேண்டாம், மக்கள் பணிங்கிறார் அவர். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கேசவ பிரசாத் maurya, அதாவது குஷ்வாகா இனம், இப்போ குஷ்வாகா இனத்தில் என்ன குரல் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் சொல்கிறாங்க. நேற்றே ஒரு ரெண்டு எம் ரெண்டு எம்எல்ஏ பேச ஆரம்பித்தாங்க, நம்ம இனத்துக்கும் பிரதிநிதித்துவம் வேணாமா, நம்பால் எப்போ வந்து முதலமைச்சராகுது, இது வாழ்க்கை ஃபுல்லாக துணை முதல்வராகவே காலத்தை தள்ளிவிட வேண்டுமா அப்படிங்கிற குரல்கள் ஒலிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபி ஒட்டுமொத்தமாக ஜெயிப்பதற்கு காரணமாக இருந்த கேசவ பிரசாத் மௌரியாங்கிறவரை சாதாரணமாக எடை போட முடியாது. பிஜேபி உயர் ஜாதியினர், குறிப்பாக பூமிகார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ், இவங்க ஆதிக்கம் இருந்தாலும் அவர்கள் ஒரு முகமாக காட்ட ஒரு ஆள் தேவை அவங்களுக்கு.
உண்மையில அதானே அவங்களுக்கு ஒரு முகமாக காட்ட ஆள் தேவை. அதுக்கு ஐயா கேசவ பிரசாத் maurya சூப்பராக இருப்பார். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை கல்யாண் சிங் உங்களுக்கு தெரியும், கல்யாண் சிங் அவர்கள் இருக்கும்போது பிஜேபி ஆதரவு கொடுத்தது கல்யாண் சிங். கல்யாண் சிங் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த கல்யாண் சிங்கை வச்சுக்கிட்டு தான், தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்த கல்யாண் சிங்கை வச்சுக்கிட்டு தான் இவங்க பாபர் மசூதியை இடித்தாங்க உத்தரவாதம் கொடுத்துட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கேசவ பிரசாத் maurya எல்லாத்தையுமே சந்திக்கிறது யோகியை வேலை செய்ய விடாமல் தடுக்கணும், அவர் வேற எந்த சிந்தனையிலும் இருக்கக்கூடாது, அதுக்கான எண்ணம். இந்த பத்து எம்எல்ஏ சீட்டில் மோடிக்கும் தெரியும் அமித்ஷாக்கும் தெரியும் வேலைக்கே ஆகாது. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஐயா யோகி நீங்களே பார்த்துக்கோ, நீங்களே ஆள் போட்டுருங்க அப்படி தான் சொல்ல போகிறாங்களா, நீங்களே ஆள் போட்டுருங்க ஐயா, பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க, நீங்கள் தான் உங்கள் செல்வாக்கை நிரூபிக்கணும், நிரூபிச்சு காட்டுங்க. கண்டிப்பாக செல்வாக்கை யோகியால் நிரூபிக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இல்லைங்க நீங்கள் பதவி விட்டு எடுத்துருங்க. ஏன்னா பிஜேபி வந்து எப்பயுமே நீங்கள் தானே சொன்னீங்க, maurya சொல்லிட்டார்ல, க அதிகாரத்தை விட அமைப்பு முக்கியம், இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி ஆளை மாற்றினாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. ஏன்னா இன்றைக்கி வந்து யோகி அப்படிங்கிறவர் ஆர்எஸ்எஸ்ஆல் உருவாக்கப்பட்டார், பத்து வருஷம் இருந்தனால தெரியுது. சௌகானை வெளியில் போக சொன்னால் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி அவரையும் வெளியே தள்ளிடலான்னு மோடி ஒரு பிளான் பண்ணுறார். கேசவ பிரசாத் maurya ரிசைன் லெட்டர் கொடுத்தது, அவர் நிறைய பேர்கிட்ட பேசுகிறதான் சாமானியமாக எடுத்துக்கூடாது. மோடி சொல்கிறோம், அபிஷேக் சிங் சொன்ன வார்த்தை தான். அங்கே முதல்வர் பதவிக்கு மூணு பேர் ரேஸில் இருக்காங்க, யோகி இன்னும் ரெண்டு துணை முதல்வர்கள். அதனால் அவங்க ரேஸை முதல்ல முடிக்கட்டுங்கிறார். அதான் உண்மை. அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பம் ஓடிட்டு இருக்குது, யார் முதலமைச்சர் பதவி. இப்போ மக்கள், நாட்டு மக்கள் என்ன யோசிப்பாங்க, நாங்கள் அது நாட்டில் வந்து பிஜேபி ஏன் தோத்தது, எதுக்கு தோத்ததெல்லாம் விட்டுட்டு யோகி ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொந்த கட்சியில் இருக்கவங்க கூட இருக்கவங்கலாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கேசவ பிரசாத் வந்து ரிசைன் பண்ணுறாரு, கட்சியில் வந்து ஏன் வாக்கு சதவீதம் குறைஞ்சது, obc ஏன் கைவிட்டது, தலித்துகள் ஏன் கைவிட்டது, இப்படி கைவிட்டது கைவிட்டது க இப்படியே பேசிகிட்டு இருந்தா பிஜேபி அவுட்டுங்க. இப்போ மக்கள் வாயில் வந்துருச்சு, இனிமேல் பிஜேபி அவுட்டு தாங்க, பிஜேபி அவுட்டு தாங்க. அப்போ என்ன ஆகும், இந்த வார்த்தைகள் வர என்றைக்குமே உங்களுக்கு அந்த விஷயம் வராதுப்பா வராதுப்பான்னு ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா அதை மாற்றுவதுங்கிறது ரொம்ப கடினம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யோகி அப்படி இருக்கிற வரை பிஜேபி இதை மாதிரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து இப்போதைக்கு தீர்றது. கேசவ பிரசாத்தை வைத்து மோடி பெரிய ஆட்டத்தை காட்டுகிறார். இதுவரை வெளியில் இருக்கவங்கள தான் உடைச்சாரு, சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களே உடைக்க நம்ம இவர் நம்ம சௌகானை உடைச்ச உள்ளத்துக்கு வச்சார்ல, அழகாக அவரை வந்து முதலமைச்சர் பழுது கழட்டி விட்டு இன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கினார்ல, அந்த மாதிரி யோகியை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்குறேன், அவரை முதலமைச்சர் பதவி விட்டு எடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதில்லை. ஏதோ ஒரு ஆடுபுலி ஆட்டம் நடக்கிறது. இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சு அமித்ஷா மோடி தான் முன்னணியில் இருக்காங்க. ஏன்னா கேசவ பிரசாத் maurya வச்சு அங்கே நடக்கக்கூடிய செய்திலாம் பார்க்கும்போது பக்கவாக காய் நவுத்திட்டு இருக்காரு. அதாவது ஆர்எஸ்எஸ் வேகமாக செல்வதை ஓரளவுக்கு தடை போட்டிருக்கார் மோடி அப்படின்னு சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.